இப்ப வயதுக்கும் வாழ்க்கைக்கும் ஏத்த இலக்கியம் இருக்கா? இருக்கு. உலகத்துல வேற எந்த மொழியிலையும் கிடையாது. ஒரு வரியில் வயதுக்கும் வாழ்க்கைக்கும் ஏற்ப இலக்கியம் செய்து வைத்தவர்கள் தமிழர்கள். ஒரு வரியில் எது? ஆத்திசூடி. ரெண்டு வரியில எது? திருக்குறள். மூணு வரியில எது? திரிகடுகம். நாலு வரியில எத்தனை? இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, நாலடியார். எவ்வளவு? சிறுபஞ்ச மூலம் அஞ்சு வரி. வயதுக்கும் வாழ்க்கைக்கும் ஏற்ப இலக்கியங்களை உருவாக்கி வைத்தது உலகத்திலேயே யாரு? தமிழர்கள் தான். இவ்வளவு பெரிய செல்வமான மொழி உலகத்துல எங்கேயாவது உண்டா? கிடையாது. நம்ம கிட்ட இருக்க அழுக்கு, வள்ளுவன் சொன்னா வெளியில உடம்புல அழுக்குப்பட்டா தண்ணி ஊத்தி கழுவிடலாம், உள்ள அழுக்குப்பட்டுச்சுன்னா, மனசுல அழுக்கு சேர்ந்தா, புத்தியில அழுக்கு சேர்ந்தா எதை வச்சுடா போக்குவ? நான் வள்ளுவன் சொன்னா, புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். நீ சோப்புலாம் போட்டு உள்ள இருக்கிற அழுக்க கழுவ முடியாது. அதை எதை போட்டு கழுவணும்னா உண்மை. எது சத்தியமோ அது, எது உண்மை. இப்ப உண்மையையும் சத்தியத்தையும் நீ எங்க போய் தேடுவேன்னு கேட்டா இலக்கியத்துல தான் கிடைக்கும்.